வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் பொரியல் தாங்க. பாருங்கள், சுண்டக்காவை நல்லா உடச்சி எடுத்து தண்ணியில் போடுமே, தண்ணியோட கலரை பாருங்கள். இருக்க விதை அந்த காரில் எல்லாம் போயிடும். உள்ளேயும் விதை இருக்கும், எல்லா விதையும் போயிடாது. ஒன்று ரெண்டு நல்லா முத்துனது மட்டும்தான் அந்த மாதிரி உடையும். மற்றதெல்லாம் பாருங்கள், லைட்டாக மட்டும் நெருகல் விட மட்டும்தான் செய்யும். நம்ம போடுற மசாலா, தக்காளி, புளிப்பு இது எல்லாமே உள்ளே போயும் சேர்ந்துடும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எப்பயும் போடுற தாளிப்பு தான். கொஞ்சமாக கடுகு, அது கூட சோம்பு தாங்க சேர்க்கணும், வெந்தயம்லாம் சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு போட்டுறேங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்துருக்கேன், அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஏன் வந்து பூண்டு தோலோடு தட்டி சேர்த்துருக்கேன் அப்படின்னா, அப்போ தாங்க அந்த தோல் அந்த பூண்டு நல்லா முருக ஆரம்பிச்சிடும். முருகுனா தான் வாடையாக இருக்கும் சுண்டக்காய் சாப்பிட்றதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இதுக்கு போடக்கூடாதுங்க, வெறும் பூண்டு தோலோடு அப்படி தட்டி போடணும். ஸ்மெல்லு மட்டும்தான் சேருமே தவிர நம்ம அப்படியே பூண்டை வந்து தனியாக வெளியே எடுத்து போட்டுடலாம் சாப்பிடும்போது. அதனால தான் தோலோடு நம்ம சேர்க்குறோம். ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் சேர்ப்போம், ஆனால் கீரி சேர்க்க வேணாம், முழுசாகவே சேர்த்துக்கலாம். இதில் நம்ம நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். அதே மாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க, சும்மா ஒரு கால் டீஸ்பூன் போதும். இதில் நல்லா பிணைஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க நம்ம குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். ரொம்ப தேவையில்ல, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், இது வதங்கிடுச்சு. சுண்டைக்காவை எடுத்து அப்படியே இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் சும்மா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். அது இப்போயே நல்லா வதங்கிடுச்சு. இருந்தாலும் அந்த உள்ளே இருக்க சீடு இதுகெல்லாம் வேகணுன்றதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறோம், போதும். இப்போ பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம போட்ட தக்காளி, வெங்காயம், மசாலாவோட ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இவ்வளோதாங்க சுண்டைக்காய் கூட்டு ரெடி. ஓகே நண்பர்களே, நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு சுண்டைக்காய் எங்கேயாவது பக்கத்தில் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி இதை செய்யுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. தயவு செஞ்சு மலை சுண்டைக்காய் கிடைச்சா அதை அப்படி செஞ்சிடாதீங்க. பயங்கர கசப்பு, வைக்கவே முடியாது. செஞ்ச எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதை வந்து ஜஸ்ட்டு உப்பு போட்டு மட்டும்தான் வதக்கி சாப்பிடணும். கறி சுண்டைக்காய் மட்டும்தான் இந்த மாதிரி கூட்டு வச்சு சாப்பிடணும். மறக்காமல் நீங்களும் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
எப்படி இருக்குது நம்ம சுண்டக்காய்?
பார்க்க நல்லா இருக்குது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஒரு மாதிரி காய் போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி நல்லா மசாலா போட்டு இது பண்ணோம்னா எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி எச்சி ஊறுமே, அந்த மாதிரி.